Tamilnadu Saurashtra எழுச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் அண்ணன் கிஷோர்குமார் ஐபிஎஸ் அவர்களே, தலைவர் சௌராஷ்டிரா சபை தலைவர் திரு சுரேந்திரநாத் அவர்களே, மாநாட்டு சேர்மன் அண்ணன் கே கே தினேஷ் சார் அவர்களே, என் எம் கே ஜவஹர்பாபு சார் அவர்களே, குமரேசன் சார் அவர்களே, ஞானப்பிரகாசம் சார் அவர்களே, குமரன் பி ஜகு அவர்களே, S K R Ramesh sir அவர்களே, என்ஆர்ஆர் பாபு கோபி சார் அவர்களே, பி எம் ராஜ்குமார் சார் அவர்களே, மற்றும் இங்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் மதுரை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் அண்ணன் குழந்தைவேல் அவர்களே, நீங்க எல்லாருமே பாகுபலி படம் பார்த்திருப்பீங்க. அந்த பாகுபலி படத்துல வந்து அந்த ராஜா மாதா வந்து எதை சொஞ்சா எதை சொன்னாலும் சொல்றதுக்கு முன்னாடியே கடப்பா செஞ்சு முடிச்சிருவார். அந்த மாதிரி எங்களுடைய அசூர வேகத்துல செயல்பட்டு கொண்டிருக்கும் மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி அண்ணன் அவர்களே, வருக வருக என வரவேற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சௌராஷ்டிரா மக்கள் ஒரு அங்கமா தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள், இன்றைய முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள், எங்க அண்ணன் அஞ்சா நெஞ்சன் அண்ணன் எம் கே அழகிரி அண்ணன் அவர்கள் எல்லாருமே எங்களோட ஒரு பற்றும் நேசமும் கொண்டு பிரியா ஒரு அன்பையும் பகிர்ந்து கொண்டிருக்காருன்றதுக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு உதாரணம் சொல்றேன். வரலாறு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வரலாறை படைத்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதற்கு சௌராஷ்டிரா சமூகம் ஒரு அவர் ஒரு அங்கமாக தான் நம்மளை பார்த்தாரு. ஒரு தோளும் சதையாகத்தான் நம்ம இன மக்கள் எல்லாரையும் அவர் வச்சிருந்தாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்க ஏறக்குறை ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீத மக்கள் வந்து சௌராஷ்டிரா காலேஜில் படிச்சவங்க தான். அந்த சௌராஷ்டிரா காலேஜை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் டாக்டர் கலைஞர் நமக்காக கொடுத்த இடம். அதுக்கு கே எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எம்எல்ஏவா இருந்தார். அப்போ அவர் போய் கலைஞர்கிட்ட கேட்கிறாரு, எங்களுக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு இடம் வேணும், எங்களுக்கு ஒரு காலேஜுக்கு இடம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, தரையில இடம் இல்லை, மலையில தர்றேன்றாரு. மலையில தர்றேன்னா புரியலையேன்றாரு. குன்றத்துக்கு பக்கத்திலே ஒரு மலையே தர்றேன், உனக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்றாரு. அப்படி சொன்னதுனால இருபத்தி எட்டு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் இடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சௌராஷ்டிரா காலேஜுக்கு இடம் கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அதுல படிச்சுதான் இன்னைக்கு எல்லாரும் அமெரிக்கால இருந்து எல்லா வெளிநாட்டிலையும் இருக்கும். தந்தை என்னென்றால் சொல் என்னும் செல் என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது.
அதே போல் தான் அதே போல் தான் அவங்க மகன் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே ரெண் நம்மளுடைய இரு கரங்கள் மாதிரி இருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய அடுத்த வாரிசுதாரர்களுக்கு மொதல் பிறந்த நாள் பெருசா வைப்போம், ரெண்டாவது பிறந்த நாள் அப்புறம் கொஞ்சம் குறைப்போம், மூணாவது பிறந்த நாள் மறந்துடுவோம், அடுத்து இருபத்தஞ்சாவது வருஷத்தை அவனுக்கு கல்யாணம் பண்ற அன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருமணம் வைப்போம். அதுக்கப்புறம் அவன் சாதனை செஞ்சானா அவனே ஃபேஸ்புக்ல போட்டுக்கோ, இன்ஸ்டாகிராம்ல போட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா இங்க இவர் இப்படி செய்யல. மத்திய துறை அமைச்சராக இருந்தார் அண்ணன் அழகிரி அவர்கள், உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம மீது ரொம்ப பாசம் உள்ளவர். அவர் என்ன செஞ்சார், ரெண்டாயிரத்தி எட்டுல டிஎம்எஸ் அவர்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவை நடத்தினார். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபம் பிடிச்சா கூட உங்களை எல்லாரையும் ஒரே இடத்துல அடைச்சிடலான்றதுக்காக ஒரு பெரிய ஒரு தமுக்க மைதானத்தை பிடித்தார். பிடித்து அங்கனக்குள்ள அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை நடத்தி மிக சிறப்பாக நடத்தினார். எல்லாருக்கும் விருந்து. யாரு செய்வார்கள் சொல்லுங்கள்? அவர் நம் மீது உள்ள பற்றுக்கும் நம் மீது நம் நம் சமுதாய மக்களுக்கு மீது உள்ள ஒரு அன்பும் பற்றுக்காகத்தான் அவர் இவ்வளவு பெரிய ஒரு சாதனைகளை செய்தார். அவருக்கு அன்னைக்கு மகுடம் மகுடம் சூட்டினார். அதில் ஒரு கிலோ தங்கம் அவருக்கு பரிசாக வழங்கப்பட்டது. அது டாக்டர் கலைஞர் அவர் முன்னிலையில் நடந்தது என்றது மிக நமக்கு நம்ம சமூக மக்களுக்கு மிக பெருமையான உள்ளது. சரி, அது மட்டும் விட்டாரா? ரெண்டாயிரத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உங்க எல்லாருக்குமே தெரியும் வெங்கடரமண பாகவதர் யார் என்று. ஐயம்பேட்டையில் பிறந்தவர். கர்நாடிக் மியூசிக்கு இன்னைக்கு அவர்தான் எழுத்தா எழுத்து ஓலைச்சுவடியில் எழுதியவர் ஐயம்பேட்டை வெங்கட்ரமண பாகவதர். அதுக்கு நம்மளுடைய எம்பி, அதுக்கடுத்து வித்யான்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய கட்சிக்காரர் ஜீவன் ராம் என்றவர் மூணு நாலு பேர் சேர்ந்து அண்ணன் அழகிரியிடம் போய் கேட்கிறார்கள், எங்களுக்கு ஐயம்பேட்டை வெங்கட்ரமண பாகவதருக்கு ஒரு மிகமான ஒரு நீங்க ஒரு அங்கீகாரம் செய்து கொடுக்க வேண்டும், அது எங்கள் சமுதாய மக்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று கேட்டார். அண்ணன் அழகிரி அவர்கள் அப்போது ஸ்டாம்ப் மினிஸ்டராக இருந்த ஏ ராஜாவை கூப்பிட்டு சொல்கிறார். உடனடியாக தபால் தலையை அவர் வெங்கட்ரமண பாகவதர் அவர்கள் பேரில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு தபால் தலையை டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி டிசம்பர் இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் அன்று மதுரை ஹைஸ்கூலில் வெளியிட்டார். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இவ்வளவு தூரம் செஞ்சவர் விட்டுருவாங்களா இனிமே நம்மளையும்? எப்பொருள் எத்தனை காயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றது போல் அவர் தம்பியும் சும்மா விட்டுருவாரா நம்மள? தலைவர் இன்றைய முதலமைச்சர் நம்மளுடைய எம்எல்ஏ போய் கேட்கிறாரு, எங்க சௌராஷ்டிரா இன மக்களுக்கு தெற்கு தொகுதியில் ரொம்ப நிரம்பி வழிகிறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி. அவர் கேட்கிறாரு, எண்ணற்ற எத்தனையோ சலுகைகள் நான் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன், இப்போ உனக்கு என்ன வேணும் கேளு, அதையும் நான் செய்யறேன்னு சொல்றாரு. அவர் உடனே சொல்லிட்டாரு, சரி ஓகே உங்களுக்கு என்ன செய்யணும்னு, எனக்கு டிஎம்எஸ்க்கு ஒரு சிலை திறந்து கொடுங்கன்னு கேட்கிறார். அதுக்கு தலைவர் அவர்கள் மறு பேச்சே பேசாமல் உடனடியாக சிலை திறப்பதற்கு ஆர்டர் போட்டு கொடுத்தார். அது நம்ம அண்ணன் பூமிநாதன் அவர்களுக்கு மிக பெருமை பெருமையை எங்கள் நம் சமுதாய மக்களுக்கு சேர்த்து கொண்டார் என்பது உங்க எல்லாருக்குமே அறிந்தது. சரி, இதை விட்டு விட்டாரா? அன்னைக்கே டிக்ளேர் பண்றாரு, டிஎம்எஸ் வாழ்ந்த சாலையில் டிஎம்எஸ் சாலை என்று அவர் பெயர் சூட்டி உள்ளார். அதே போல் இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் ரெண்டு கோடி ரூபாய் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி சௌராஷ்டிராவை மொழிபெயர்ப்பதற்காக எழுத்து வடிவில் ஆக்குவதற்காக இரண்டு கோடி ரூபாய் தங்கம் தங்கம் தென்னரசு அண்ணன் அமைச்சர் அவர்கள் எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களின் மேடையில் சட்டசபையில் நிறைவேற்றினார் என்பது உங்களை அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. ஸோ நீங்க எல்லாரும் நினைக்கலாம் டிஎம்கே வந்து நம்மளை என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு. நம்மளுடைய வரலாறை ஒரு நிமிஷம் இன்ஸ்டாகிராம்ல நாங்கள் வந்து நீங்க சௌராஷ்டிரா மக்கள் யாருமே ஜெயிலில் இல்லைன்னு ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்றோம், இவர் தான் நம்மளை காப்பாத்தினாருங்க. அப்படி இல்லை, நம்மளுடைய காலேஜ் கட்டி கொடுத்ததுல இருந்து நம்மளுடைய சமுதாயத்தை காப்பாற்றியது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த திராவிட மாடல் அரசு தான் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வரலாறை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படி ஒரு சமூகம் சமூகம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக உள்ளவர் அண்ணன் பூமிநாதன் அவர்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவர் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக உள்ள ஒரு ஆளை நம்மளோட பழகி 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 அஞ்சு வருஷம் அவர் ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டாரு. இப்போ அவர் கோவமே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்களை அவர் ரொம்ப நெருக்கமா பார்த்து கொண்டிருக்கவர். அதே போல் தான் அண்ணன் அமைச்சர் மூர்த்தி அண்ணன் அவர்களும் வண்டியூர்ல இருந்து சக்கிமங்கலம் வரைக்கும் உள்ள போனீங்கன்னா அண்ணன் பேர் சொன்னா வீட்டுல உங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்களோ உட்காந்து சாப்பாடே போட்டுறாரு. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் எங்க சௌராஷ்டிரா சமுதாய மக்களிடம் நெருக்கமாக உள்ளவர் எங்க அண்ணன் அமைச்சர் அவர்கள். இதோட சொல்லி என்னுடைய உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரே ஒரு தகவல் சொல்றேன். நம்ம எல்லாரும் சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கோயில் குளங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப அகேன்ஸ்டா இருக்காங்க வைக்கிறாங்க, எல்லாமே போய் இன்னைக்கு அஞ்சு வருஷ காலத்துல மூவாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு கோயில்களில் நாங்கள் கும்பாபிஷேகம் செய்து உள்ளோம். எந்த அரசும் இதுவரை செய்ததில்லை. என் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ எந்த ஒரு அரசு இத்தனை வருஷம் இருந்தாங்களே ஏதாவது ஒரு செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க? எதுவுமே செஞ்சதில்லை. மூவாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு கோயில்களை நாங்கள் இதுவரை கும்பாபிஷேகம் செய்து உள்ளோம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவேற்றுகிறேன்.
அஸ்கிதங்க நமஸ்காரம்.
அனைவருக்கும் அஸ்கிதங்கா நமஸ்கார்.
அஸ்கிதங்க நமஸ்காரம். தமிழ்நாடு பூரா இருபத்தஞ்சி முப்பது பேர் சேர்க்காம.
மீ இதே மாதிரி இந்த சமுதாய நம்ம சமுதாயத்தில் நீங்கள் சொல்வது போல் யாரும் எங்களுடைய அரசை நீங்கள் வந்து ஒதுக்க ஒதுக்கவோ இல்லை. நீங்கள் எழுச்சி மாநாடாக நடத்தினாலும் நடத்தாவிட்டாலும் எங்களுடைய அரசு எங்களுக்காக எல்லாவற்றையும் சமுதாய சம சௌராஷ்டிரா சமூக மக்களுக்கு என்றென்றும் கூடவே நிற்கும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். அடுத்ததாக அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.